மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு தமிழ்நாடு தர்காக்கள் சங்கம் ஒரு வாழ்த்து தெரிவித்து, நன்றி தெரிவித்து, பாராட்டி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. என்னன்னா, கிட்டத்தட்ட இருபத்தொம்போது ஆண்டுகளாக ஒரு தர்கா அப்படியே மூடப்பட்டிருந்தது, அதை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சார்பாக வைக்கப்பட்டுள்ளது. ஆசாரே ஷரீப் என்கின்ற அந்த தர்கா வந்து அமித்ஷாக்கு அவங்க கடிதம் மூலமாக அதை மீட்க வேண்டும், அது குறிப்பிட்ட சில கையில் இருக்கிறது, அதை மீட்டு தர வேண்டும் அவங்க கோரிக்கை வைத்த உடனே துரிதமாக செயல்பட்டு அதை மீட்டு கொடுத்துள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முஸ்லீம்களுடைய மத வழிபாட்டு உரிமையை மீட்டு கொடுத்திருக்கிறது பிஜேபி. அதாவது முஸ்லீம்களே அந்த பல பிரிவுகள் இருக்கு. இப்போ ஷியா பிரிவு இருக்கிறது, அகமதியா இருக்கிறது, பல பிரிவுகள் இருக்கிறது. இது வந்து ஷியா பிரிவை சேர்ந்த தர்கா. இப்போ என்ன நாட்டில் என்ன சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கின்றது சொன்னால், கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக என்ன ஆயிருக்குன்னா, முஸ்லீம் என்று சொன்னாலே பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறதா முஸ்லீம் என்கின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அதாவது இன்னும் சொல்ல போனோம்னால், இப்போ பிஎஃப்ஐ என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத குழுக்கள் மற்ற பயங்கரவாத அமைப்புகளோடு தங்களை தொடர்புபடுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் ஒவ்வொரு மசூதியாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன சூழ்நிலை வந்திருக்குன்னா, உண்மையான ஒரு மத வழிபாடு செய்யக்கூடிய முஸ்லீம் என்கின்ற நிலை மாறி அந்த வஹாபீசம் அல்ல சலாஃபி இப்படி சொல்லக்கூடிய அந்த தீவிர ஒரு வெறிப்பிடித்த முஸ்லீம் அவன் தான் முஸ்லீமாக இருக்க முடியும் என்பது போன்ற ஒரு தோற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கின்றது.
அடிப்படைவாத
மத அடிப்படைவாத முஸ்லீம் அவர்கள் கைப்பிடிக்குள்ளே இந்த தர்காக்கள், மசூதிகள், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போய்கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் கூட இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா இப்போ வந்திருக்கிறது. அதற்கு ஆதரவு எதிர்ப்பு யார் வேணாலும் கருத்து சொல்லலாம் என்று சொல்லி இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ShreeTV நேயர்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் அவசியம் வந்து உங்களுடைய இமெயில், அந்த இமெயில் பார்த்து நீங்கள் எல்லாம் நிறைய வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஆதரித்து வக்ஃப் சட்ட திருப்பத்தை ஆதரித்து நீங்கள் எல்லாரும் இமெயில் போடணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பயங்கரவாதிகளுடைய பிடியிலே இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் போய்கொண்டிருக்கின்றன. அதுலேருந்து இப்போ மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இத்தனை வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக பல முஸ்லீம் பல அரசியல் கட்சி இருக்குல்ல, யாராவது பேசினாங்களா? யாராவது அதுக்காக குரல் கொடுத்தாங்களா? ஏன் கொடுக்கல? அப்போ உண்மையான மத வழிபாட்டு உரிமையை மீட்டு கொடுத்தது பிஜேபி மட்டும்தான். அமித்ஷாக்கு தான் thanks சொல்லணும், அவங்க தான் thanks சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கவனிக்கணும். இது நான் இன்னொரு ஒரு ஒரு விஷயம் பாருங்க. நான் வந்து சின்ன ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சின்ன வயசுல பல முஸ்லீம் நண்பர்களோட ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு அடுத்த ரெண்டு மூணு தெருவு தள்ளியே முஸ்லீம் தெருவுலேருந்து எல்லாம் வருவாங்க. ஆனால் யாரும் இந்த மாதிரி இந்த இந்த ஹிஜாப் போட்டுக்கிட்டோ இல்லை பர்கா போட்டுக்கிட்டோ அப்படிலாம் எல்லாம் சாதாரண நம்மளை போல தான் இருப்பாங்க. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வஹாபிசம் மெல்ல மெல்ல எல்லா முஸ்லீம்களையும் விழுங்கி கொண்டிருக்கின்றது.
வகாபி சொல்லக்கூடிய மாதிரி நீங்கள் இருந்தாதான், நீ ஆப்கானிஸ்தானில் இருக்கிற மாதிரி தான் இங்கேயே இருக்கணும், ஷரீத் சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணணும் என்று சொல்லக்கூடிய ஒரு திணிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம்கள் வந்துட்டு இருக்கு. அப்படித்தான் பல தர்காக்கள் இழுத்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவங்கெல்லாம் இந்த இந்த தர்கா வழிபாட்டை எதிர்க்கிறாங்க, அதெல்லாம் வந்து இது இஸ்லாத்துக்கு விரோதமானது என்று சொல்லி. பாருங்க, இப்போ இன்னொரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். அதே இந்த திருவல்லிக்கேணியில் எல்லிஸ் ரோட்டில் அந்த காசா போர் நடந்தது இல்லையா, அந்த போரை வந்து ஆதரித்து அவங்க வந்து மசூதியில் வந்து ஒரு கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்திலே பல பிரிவினைவாத கருத்துக்களை பேசியிருக்காங்க. அது பேசினதா வீடியோ வந்தது. அதை வந்து ஸ்ரீ டிவியில் நம்ம கவர் பண்ணணும். இப்படி காசாவுக்கு ஆதரவு கொடுக்கிறேன் என்கின்ற பேரிலே பிரிவினைவாத கருத்து இங்கே ஊட்டப்படுகிறது பேரி விழி விழாவாரியாக நம்ம ஸ்ரீ டிவி செய்தியில் சிந்தனைகளே பேசணும். இப்போ இன்றைக்கு என்ன ஆயிருக்குன்னா, ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் பிரகாஷ், நான் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எல்லிஸ் ரோட்லேருந்து அந்த என்னுடைய ரீஜனில் வருது, நீங்கள் வந்து உடனே அந்த வீடியோ எடுக்கணும் என்று சொல்லி மிரட்டல் ஃபோன் வந்திருக்கிறது. அது உண்மையிலே பிரகாஷ் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக எனக்கு தெரியாது, பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும். அந்த பெயரில் மிரட்டல் வந்திருக்கிறது. ஆக எந்த அளவுக்கு வந்து பயங்கரவாதிகள் பிடிக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டிருக்கிறது. அதுக்காக அந்த உதாரணத்தை சொல்றேன். உண்மையிலே இந்த பிரகாஷ் என்பவர் வந்து இன்ஸ்பெக்டராக இருந்து பேசினார் என்று ஏற்றுக்கொண்டால் அது உண்மையாக பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா அவர் எப்படி மிரட்ட முடியும்? ஒரு இன்ஸ்பெக்டருக்கு என்ன ஒரு வீடியோ அணிக்க சொல்லி சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அப்ப மீடியாக்களை மிரட்டக்கூடிய ஒரு தொனி, காவல்துறையை வைத்து மீடியாக்களை மிரட்டக்கூடிய ஒரு போக்கு. அப்போ பயங்கரவாதியின் கையிலே வந்து மீடியாக்கள் போலீஸ் எல்லாம் போகக்கூடிய அளவுக்கு ஒரு போக்கு தமிழகத்தை வளர்ந்து கொண்டிருக்கிறதா? இதுதான் அந்த செய்தி நமக்கு வந்து நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ இது போன செய்திகள் சிந்தனைகளில் ஹிஜாப் அணிவதை பற்றி ஒரு செய்தி இருந்தது. அப்போ வந்து நான் ஒரு கருத்தை சொன்னேன். ஹிஜாப் அணிவது அணியச் சொல்வது என்பது பெண் அடிமைத்தனத்தினுடைய அடையாளமாக நான் பார்க்கிறேன். கட்டாயமாக்கப்படுகிறார்கள் ஹிஜாப் அணிவது. பெண்கள் விரும்பி அணிகிறார்களா? இருப்பர் தான் அணிஞ்சுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தைரியம் அந்த சமூகத்தில் அங்கே இருக்கிறதா? இப்படி நான் கேள்வி கேட்டேன். அப்போ எனக்கு ஆன்லைன் மூலமாக எனக்கு மிரட்டல் வருகிறது. அப்போ என்ன நீங்கள் பார்க்கலாம்னா, தொடர்ந்து பயங்கரவாதிகளுடைய பிடிக்குள்ளாக தமிழகம், தமிழக காவல்துறை அல்லது ஊடகங்கள் எல்லாமே அவங்க பிடிக்குள்ளார் போகணும், தர்காக்கள் அவங்க பிடிக்குள்ளார் போகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ தர்காக்களை வழிபடக்கூடிய அந்த ஷியாக்களுக்கு ஒரு அந்த வழிபாட்டு உரிமை மீட்டு கொடுத்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். ஆகவே ஒரு நல்ல மாற்றம் தொடங்கி இருக்கின்றது, அதை பாராட்டுகிறோம்.